அண்மையில் காலமான அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி யார்? விடை ஜிம்மி கார்ட்டர். அமெரிக்காவின் முப்பத்தி ஒன்பதாவது ஜனாதிபதியான ஜிம்மி கார்ட்டர் தனது நூறாவது வயதில் அண்மையில் காலமானார். இவர் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தார். அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசினை பெற்றுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையின் இருபத்தி ஐந்தாவது இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ஜெனரல் லசன்ன ரொட்ரிகோ. இலங்கையின் இருபத்தி ஐந்தாவது இராணுவ தளபதியாக ஜெனரல் லசன்ன ரொட்ரிகோ அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் கடற்படை தளபதியாக அண்மையில் நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ரியர் அட்மிரல் காஞ்சன பானகொட. இலங்கையின் கடற்படை தளபதியாக ரியர் அட்மிரல் காஞ்சன பானகொட அண்மையில் நியமிக்கப்பட்டார். இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை பி நாராயணன். இஸ்ரோ எனப்படும் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் புதிய தலைவராக பி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன் இஸ்ரோவின் தலைவராக எஸ் சோம்நாத் அவர்கள் இருந்தார். சிரியாவின் மத்திய வங்கியின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் பெண் யார்? விடை மேசா சப்ரீன். சிரியாவின் மத்திய வங்கியின் முதல் பெண் தலைவராக மேசா சப்ரின் அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளார். சிரியாவின் மத்திய வங்கியின் முன்னாள் தலைவர் முகமது இசாம் ஹாசிம் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை வரவேற்ற முதல் நாடு எது? விடை கிறிஸ்மஸ் தீவு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்ற முதல் நாடாக கிறிஸ்மஸ் தீவு எனப்படும் கிரிபட்டி நாடு காணப்படுகின்றது. இந்நாடு பசிபிக் பிராந்தியத்தில் அமைந்துள்ளது. அத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புது வருடத்தை வரவேற்ற இரண்டாவது நாடாக நியூசிலாந்து பதிவாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஃபீஃபா அரபு கால்பந்து கோப்பை போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது?
விடை கத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஃபீஃபா அரபு கால்பந்து போட்டிகள் கட்டார் நாட்டில் நடைபெற உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கட்டார் நாடானது ஃபீஃபா வேர்ல்ட் கப்பை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் காலமான ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற மூத்த வீராங்கனை யார்? விடை ஆக்னஸ் கெலட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் ஒலிம்பிக்கில் ஐந்து தங்கம் உட்பட பத்து பதக்கங்களை வென்ற மூத்த வீரரான ஆக்னஸ் கெலட்டி தனது நூற்றி மூன்றாவது வயதில் காலமானார். இவர் ஹங்கேரி நாட்டின் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனையாவார். அண்மையில் சீனாவில் பரவி வரும் புதிய வைரஸ் எது? விடை மனித மெட்டாப் நியூமோ. மனித மெட்டாப் நியூமோ எனப்படும் புதிய வைரஸானது அண்மையில் சீனாவில் பரவி வருகின்றது. வைரஸானது முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிறுவர் வன்கொடுமைகளுக்கு எதிரான இலங்கையின் தேசிய தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது? விடை ஜனவரி நாலு. இலங்கையில் சிறுவர் வன்கொடுமைக்கு எதிரான தேசிய தினம் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் நான்காம் திகதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. சிறுவர் துஷ்பிரயோகத்தை எதிர்த்து போராடுவது, அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பது மற்றும் அவர்களுக்கான சிறந்த சூழலை உருவாக்குவது இத்தினத்தின் முக்கிய நோக்கமாகும்.